சார் வணக்கங்க சார்.
வணக்கம் சார். அனைத்து சாய்குரு மகாராஜ் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு வணக்கம்.
சார், இப்போ நம்ம அரவிந்த் கோசாலை வந்து எங்கே இருக்குது, அதை கிளியரான அட்ரஸ்ஸு தெளிவாக சொல்லிடுங்க சார்.
நம்ம அரவிந்த் டைரி ஃபார்ம், அரவிந்த் கோஷாலான்றது வந்து கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர்லேருந்து கரெக்டாக ஒரு 22 கிலோமீட்டரில் வந்து கெலமங்கலம் என்ற ஊரில் இருக்குது.
சார், இப்போ நம்ம வீடியோ பதிவு பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் பக்கம் ஆயிடுச்சு சார்.
ஆமாம்.
இப்போ வந்துட்டு இவ்வளோ கேப் விழுந்துருச்சு. அதனால் இப்போ நீங்கள் வர சொல்லியிருக்கீங்க, லோடு வந்திருக்கு அப்படின்ட்டு.
கண்டிப்பாக.
இப்போ நம்ம வந்திருக்கோம் சார். சார், இப்போ நம்ம ஃபார்மில் வந்து இன்றைக்கி கிர்மாடுகள் மட்டும் நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க?
ஆமாம், கண்டிப்பாக.
அப்படி தானே சார்?
ஆமாம்.
உங்களுக்கு இப்போ கிர்மாடுகள்னால் எத்தனை மாடுகள் இப்போ லோடு வந்திருக்கு சார் ஃப்ரெஷ்ஷாக?
சார், ரெகுலராக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து பண்ணி ஒரு வருஷம் ஆயிருந்தாலும் நமக்கு மாதம் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா 15 நாளுக்கு ஒரு வாட்டி கண்ணுக்குட்டி, அதுக்கு அடுத்தது மாடு ரெகுலராக வந்துட்டு தான் இருக்குது.
சரிங்க. ஓகே சார். ஓகே. ஆ.
இங்கே நம்ம ரெகுலராக வியாபாரம் செஞ்சுட்டு தான் இருக்கோம்.
சரிங்க சார்.
நம்ம அந்த மாடுகள் வரும்போது கரெக்டாக கஸ்டமர்ஸ் வந்து ரெடியாக இருக்கிறதுனால கரெக்டாக அதை ரெகுலராக நம்ம வந்து மக்களுக்கு தெளிவுபடுத்த முடியறதில்ல.
ஓகே சார். சரிங்க சார்.
அதே மாதிரி நம்ம ரெகுலராக வந்து வடநாட்டிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா கிர் மாடு, கிர் வெரைட்டி வந்து Gujarat லேருந்து நம்ம கொண்டு வந்து ரெகுலராக இங்கே வந்து கண்ணுக்குட்டி, சென மாடு, கறவை மாடு அந்த மாதிரி நம்ம வந்து பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே சார். ஆ. ஓகே சார். சார், இன்றைக்கி வந்து புது ஸ்டாக்கில் எத்தனை மாடுகள் பக்கம் வந்திருக்கு சார்?
சார், பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ 2 லோடு வந்திருக்கு ஸ்டாக்கு.
ஓகே.
டோட்டலாக ஒரு 18 மாடு.
ஆ.
அதே மாதிரி ஒரு 15 கிரு கண்ணுக்குட்டி வந்திருக்கு.
சரிங்க சார்.
கிரு கண்ணுக்குட்டி வந்து ஒரு வாரம் ஆயிடுச்சு.
ஆஹா.
அது ஒரு 1.5 வருஷம் டு 2 வருஷம் கண்ணுக்குட்டி வந்து ஒரு 15 வந்திருக்கு.
அதாவது கெடேரிங்க.
கெடேரி ஒரு 1.5 வருஷம் டு 2 வருஷம் கெடேரி வளர்ப்பு கண்ணுக்குட்டி.
ஆ, ஓகே. சரிங்க சார்.
எல்லாமே வந்து தாய் வர்க்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 15-18 லிட்ரு. இப்போ மாடுகள் நம்ம என்ன குவாலிட்டியில் நம்ம கொண்டு வரோமோ அதே குவாலிட்டியில் வந்து கண்ணுக்குட்டி வந்து வளர்ப்புக்காக கேட்குறாங்க.
Okay sir. ஆ.
அதனால அந்த மாதிரி கண்ணுக்குட்டியும் வந்திருக்கு, ரெகுலர் நம்ம கிட்ட வரும்.
சரிங்க சார்.
இந்த சென மாடு, கறவை மாடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 18 மாடு இப்போ விற்பனைக்காக வந்து இந்த வாரம் வந்திருக்கு நம்ம கிட்ட.
ஓகே.
அதுதான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே இப்போ புதுசாக வந்த மாடு.
சரிங்க.
அது சிலது வந்து இப்போ நம்ம கிட்ட மாடு வந்து ஒரு 4 நாள் ஆயிடுச்சு. இப்பொழுதுக்கே ஒரு 7-8 மாடு சேல் ஆயிருக்கு. இப்போ மீதி நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதுல அதில் இருக்கிற மாடு இதுவுமே வர நாட்கள் ஒரு 1 நாள் 2 நாளில் வந்து வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. மறுபடியும் நம்ம புது லாட் கொண்டு வருவோம்.
ஓகே.
இப்போ அதே மாதிரி நம்ம வந்து தமிழ்நாடு மட்டும் கிடையாது. ஏன்னா நம்ம இப்போ ஒசூர்ன்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா, இப்போ 3 ஸ்டேட்டோட பார்டர் தான் ஒசூர். அதனால வந்து நம்ம எல்லா கஸ்டமரும் 3 பார்டர் ஸ்டே இருக்கிறதுனால நம்ம வந்து மேக்ஸிமம் வந்து 3 ஸ்டேட்டில் நல்லா இப்போ பிஸ்னஸ் நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி இப்போ கேரளாவில் கூட வந்து நிறைய கஸ்டமர்ஸ் வந்து நாட்டு மாட்டு பால் வந்து நல்லா விரும்புறதுனால கேரளாலேருந்து நமக்கு மக்கள் வந்து நிறைய பேர் வந்து வந்து வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. கர்நாடகாவில் வந்து இப்போ கவர்மெண்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் வந்து 60 ரூபாயிலேருந்து 70 ரூபாய்க்கு வந்து அவங்க பால் வந்து நேரடியாக கவர்மெண்ட்டே வந்து கொள்முதல் பண்ணுறதுனால இந்த கிர் மாடுகள் நாட்டு மாட்டுக்கு நல்லா வந்து டிமாண்ட் நிறைய இருக்குது. இப்போ தமிழ்நாடு கர்நாடகாவில் வந்து ஓனாக வந்து புதுசாக வந்து நாட்டு மாட்டு வந்து பண்ணை வச்சு அதுலேருந்து மதிப்பு கூட்டல் பொருளாக வந்து பால், நெய், வெண்ணெய் அந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து இப்போ விபூதிலேருந்து பிடிச்சி எல்லாமே பண்ணுறதுனால இப்போ ஒரு விவசாயி வந்து இப்போ ஒரு மாடோ இல்லை 2 மாடு வாங்குறவங்களும் வந்து Gujarat போக முடியாது. அப்படிப்பட்டவங்க இங்கே நேரில் வந்து அவங்க பார்த்து இங்கே ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு கொண்டு போகிறாங்க. பெரிய லெவலில் வந்து ஒரு 10 மாடு 50 மாடு பண்ணணும் அப்படின்னு விருப்பம் இருக்கிறவங்களும் நம்மக்கிட்ட வந்து ஷெட் கன்ஸ்ட்ரக்ஷன் எப்படி பண்ணணும், அக்ரிகல்ச்சர் எப்படி பண்ணணும், இந்த கிர் மாடுகளில் வந்து என்ன குவாலிட்டிஸ் இருக்குது, அதில் எந்த எடுத்தால் நம்ம வந்து பால் பண்ணைக்கு வந்து உகந்ததாக இருக்கும் அப்படின்னு சொல்லி, ஏன்னா நம்ம வந்து ஒரு 3000 கிலோமீட்டர் தள்ளி போய் நம்ம எடுக்கிறத விட பக்கத்து ஸ்டேட்டில் வந்து அவங்க வந்து இங்கே வந்தாங்க அப்படின்னா லாங்குவேஜ் ப்ராப்ளம் கிடையாது, டிரான்ஸ்போர்ட்டேஷன் ப்ராப்ளம் கிடையாது. அதனால நம்ம இங்கே பால் கறந்து காமிச்சு சுழி சுத்தமாக நம்ம வந்து மாடுகள் கொடுக்கறதுனால ஆல்மோஸ்ட் இப்போ ஒரு 15 வருஷமாகவே வந்து கிர்மாடு அப்படின்னா அரவிந்த் ஃபார்ம்ன்றது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். அதில் இப்போ புதுசாக வர யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து அறிமுகம் இல்லாதனால தான் இப்போ எல்லாமே நம்ம இன்ஸ்டாகிராம், யூடியூப், ஃபேஸ்புக்கில் எல்லாமே நம்ம அட்வர்டைஸ்மெண்ட்டை நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ புதுசாக இளைஞர்கள் வந்து நம்ம யார் இந்த மாட்டு பண்ணை பண்ணணும், நாட்டு மாடுகள் வேணும் அப்படின்றவங்க வந்து நேரடியாக நம்ம பண்ணைக்கு வந்தாங்க அப்படின்னா 2 நாள் இங்கே பயிற்சிகள் நம்ம கொடுத்து அதை பற்றி முழுசாக அவங்க தெரிஞ்ச பிறகு மாடுகள் எடுத்துகிட்டு போகிறது உத்தமமாக இருக்கும். அதே மாதிரி லோன்ஸு நம்ம PMEGP loans, Mudra loans, NLM loan, இந்த மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வந்து மாட்டுப்பண்ணை பண்ணணும் அன்றவங்களுக்கு அவங்களுக்கு ஃபைனான்ஷியல் சப்போர்ட் வேணும் அப்படின்னும் போது அந்த லோன்ஸ்க்கும் நம்ம வந்து அப்ரோச் பண்ணி கொடுத்துட்ருக்கோம், அப்ளை பண்ணி கொடுத்துட்ருக்கோம். செகண்ட் வந்து அவங்களுக்கு வந்து ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் வேணும், ட்ரைனிங் சர்டிஃபிகேட் வேணும் அப்படின்னாலும் நம்ம டைரி ஃபார்ம் மூலியமாகவே நமக்கு வந்து அவங்க ஹெச்எஃப் மாடு பண்ணாலும் சரி, இல்லை ஜெர்சி மாடு பண்ணாலும் சரி, இல்லை கிர் மாடுக்கு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் வேணும் அப்படின்னாலும் அதுக்கு அனைத்துமே நம்ம வந்து சப்போர்ட் வந்து பண்ணி கொடுக்குறோம்.
சரிங்க சார்.
சார், இப்போ ஒவ்வொரு கிர் மாடுகளும் இருக்குல்ல சார், இந்த கிர் மாடுகள்லாம் என்னென்ன ப்ரைஸ்லேருந்து இருக்குது சார்?
ஆமாம், இப்போ கிர்மாடு வந்து நம்ம கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து பாவநகர் வெரைட்டின்னு சொல்லுவாங்க.
சரிங்க சார்.
இந்த கிர்ல வந்து பாவநகர் வெரைட்டின்றது தான் வந்து டாப் குவாலிட்டி.
ஓகே.
இதை இப்போ இந்த பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, இந்த மாடு வந்து கெடேரி கன்று போட்டு ஒரு 15 நாள் ஆயிருக்கு.
ஆமாம் சார். ஆஹா.
ரெண்டாவது ஈத்து மாடு, 6 பல் மாடு, ஒரு 6 6 12 லிட்டர் எடுத்துக்கலாம்.
சரிங்க சார்.
இப்போ இதோட மதிப்பு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து 95,000 ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம்.
ம். ஓ!
பிளான் டிரான்ஸ்போர்ட்டேஷன் வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வரும், எக்ஸ்ட்ரா வரும்.
எக்ஸ்ட்ரா வரும்.
இங்கேயே நம்ம ரெகுலராக டிரான்ஸ்போர்ட்டேஷன் வெஹிக்கல் இருக்குது.
சரிங்க சார்.
அவங்க வந்து பாலெல்லாம் கறந்து பார்த்து செக் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஓகே அப்படின்னா நம்ம கிலோமீட்டருக்கு வந்து இங்கே வந்து 18 ரூபாய் வாங்குறாங்க up and down.
ஆ. Okay sir.
நாமளே வந்து டாக்டர் சர்டிஃபிகேட்டு அரேஞ்ச் பண்ணி அவங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷன் வெஹிக்கல் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம்.
ம். ம்.
வாடகை எக்ஸ்ட்ரா வரும்.
எக்ஸ்ட்ரா வரும். சார், கிர்மாட்டில் மொத்தம் எத்தனை வெரைட்டி பக்கம் இருக்குது சார்?
இப்போ அது ஒரு 10-12 வருஷமாகவே நம்ம Gujarat தில் போய் தான் மாடுகள் வந்து வியாபாரமாக எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கோம்.
சரிங்க சார்.
எல்லாமே நம்ம அப்ரூவ்டு கவர்மெண்ட்டை வந்து பர்மிஷனோட அவங்க என்ன ரூல் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க சொல்கிறாங்களோ எல்லாமே அதுக்கு தக்க மாதிரி எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கோம்.
ஆ. சரிங்க சார்.
இதில் கிர்லா வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு 4 வெரைட்டி இருக்குது.
ஓகே.
அந்த 4 வெரைட்டி எப்படி பிரிக்கிறாங்க அப்படின்னா அந்த பாலோட அளவு பொறுத்து தான். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து என்ன எப்படி இப்போ ஹெச்எஃப்ன்றது ஒன்று தான்.
சரிங்க சார். ம்.
அதில் 10 லிட்டர் கொடுக்குறது ஹெச்எஃப் இருக்குது, ஒரு நாளைக்கு 50 லிட்டர் கொடுக்குற ஹெச்எஃப்பும் இருக்குது.
ஆமாம் சார்.
அதே மாதிரி கிர்மாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு 5 லிட்டர் கறக்கிற கிர்ரும் இருக்குது, ஒரு நாளைக்கு ஒரு 12-13 லிட்டர் கறக்கிற கிர்ரும் இருக்குது.
ஓகே.
ஸோ அது வந்து உங்களுக்கு அதில் நிறைய வெரைட்டின்னு பார்த்தீங்க அப்படின்னா இது பாவ்நகர்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம்.
சரிங்களா? இப்போ பாவ்நகர் வெரைட்டி தான் பாலுக்கு வந்து உகந்த ப்ரீடு.
சரிங்க சார்.
இப்போ இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு 6 6 12 லிட்டர் கறக்கிற மாடு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு 90-95,000 ரூபாய் வரும். இதே வந்து உங்களுக்கு தேசியன்னு சொல்லிட்டு ஒரு ப்ரீட் இருக்குது, ஜுனாகடன் சொல்லிட்டு ஒரு ப்ரீட் இருக்குது, காட்டியவாடியன்னு சொல்லிட்டு ஒரு ப்ரீட் இருக்குது.
ஓகே. சரி.
அந்த ரேட் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக மாறும். ஏன்னா பாலோட அளவு பொறுத்து தான்.
கண்டிப்பாக. ஆ.
இப்போ ஒரு வீட்டுக்கு ஒரு 5 லிட்டர் போதும் ஒரு நாளைக்கு அப்படின்னா அதோட மதிப்பு வந்து ஒரு 60,000 ரூபாய்.
கண்டிப்பாக.
ஒரு 10 லிட்டர் கறந்தா போதும் எங்களுக்கு, அதுக்கு மேலே வேண்டாம் அப்படின்னா ஒரு 85,000 ரூபாய் கொடுத்து வாங்கலாம். ஒரு 12 லிட்டர் 14 லிட்டரு கிர்லியே நல்ல டாப் குவாலிட்டி வேணும் அப்படின்னா 95லேருந்து பிடிச்சி ஒரு 1.20 வரைக்குமே மாடாக இருக்கும்.
சரிங்க. ஓகே.
அதே வந்து இப்போ உங்களுக்கு நம்ம பெரிய மாடுகள் வாங்க முடியாது, கண்ணுக்குட்டி வாங்கி வளர்க்குறேன், எனக்கு ஒரு தோட்டம் இருக்குது, தோட்டத்தில் மேய விடுறேன் அப்படின்னா ஒரு 1.5 வருஷம் டு 2 வருஷம் கண்ணுக்குட்டி அவங்க வாங்கினாங்க அப்படின்னா ஒரு 40-45 நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதில் வந்து நேரில் அவங்க பார்த்தாங்க அப்படின்னா அனுசரித்து நம்ம கொடுக்குறோம்.
கிடையாதுங்களுக்கு.
கெடேரி ஆகட்டும் மாடாகட்டும் அனுசரித்து கொடுக்குறோம்.
சரிங்க சார். சரிங்க சார். இப்போ இந்த கன்று மாடு வந்து என்ன ரேட் வரும் சார்?
சரி, இது வந்து பாருங்க, இப்போ வந்து இது நான் வெரைட்டி பற்றி சொன்னேன்.
ஆ.
இது பியூர் வந்து பாவநகர் வெரைட்டி.
ஓகே. சரிங்க சார்.
இந்த பாவநகர் வெரைட்டி தான் வந்து உங்களுக்கு நம்ம நினைக்கிற மாதிரி 14 லிட்டரோ 15 லிட்டரோ பால் வரும். இந்த பாவநகர் வெரைட்டின்றது நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, ஒன்று இந்த முகம் அமைப்பு எருமை மாதிரி வந்து உங்களுக்கு ப்ராட் ஹெட் வரும்.
ஆ. ஓகேங்க. ஆ.
காது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக வாழை இலை மாதிரி வரும்.
ஆஹா.
மாடு அதே மாதிரி உங்களுக்கு 4.5 அடிக்கு மேலே வரும்.
சரிங்க சார்.
ஓகேங்களா?
ம்.
இது வந்து வித் சர்டிஃபிகேட்டு இன்சூரன்ஸ் இருக்குது.
ஓகே.
அங்கேயே நம்ம வாங்கும்போது அந்த பிளட் லைன் செக் பண்ணி தான் எடுத்துகிட்டு வரோம்.
சரிங்க சார்.
இது இன்னைக்கோட மதிப்பு வந்து 95,000 ரூபாய் இந்த பிடிச்சி 1.20 வரைக்குமே விற்கிது.
ஆ. ஓகே.
இது கெடேரி கன்று போட்டிருக்கு, 12 லிட்டர் ப்ரெசன்ட் பால் இருக்குது.
ஆ.
சார், இப்போ இந்த நாட்டு மாடுகளுக்கு நோய் மேலாண்மையெல்லாம் எப்படி சார் இருக்குது?
நாட்டு மாடை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னு எந்த ஒரு நோயும் வராது.
சரிங்க சார்.
இதில் வந்து வேக்சினேஷன்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எஃப்எம்டி வேக்சினேஷன் வந்து 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி வேக்சினேஷன் பண்ணிக்கலாம்.
ம். ஓகே.
மற்றபடி உங்களுக்கு வந்து இந்த மடி நோய் வர்றதோ, மற்றபடி ஃபீவரு இந்த மாதிரின்றது வந்து நம்ம மெயின்டெனன்ஸ் கரெக்டாக பண்ணும்போது அந்த அளவுக்கு பயந்துக்கிட்டு இதில் பண்ணணும்னு ஒன்றும் தேவை கிடையாது.
ம். சரிங்க சார்.
ஏன்னா நாட்டு மாடு அப்படின்னாலே வந்து உங்களுக்கு இம்யூனிட்டி நல்லா அதிகமாக இருக்குன்றதுனால இந்த மாடுகளுக்கு பொறுத்த வரைக்கும் நம்ம ஊரில் எப்படி நாட்டு மாடுகள் நம்ம மெயின்டைன் பண்ணுறோமோ அதே மாதிரி மெயின்டைன் பண்ணிக்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஓகே. சரிங்க சார்.
எந்த நோய்களும் வர்றதுக்கு வாய்ப்புகள் கிடையாது.
ஓகே. சரிங்க சார்.
பட் இந்த நாட்டு மாடுகளோட வந்து பால் நெய்க்கு வந்து நல்ல டிமாண்ட் இருக்குது.
கண்டிப்பாக.
இப்போ நம்ம பண்ணையை வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூர் நியர்பை இருக்கிறதுனால இப்போ நாங்களும் ஒரு 50 மாடு வந்து சொந்த யூஸுக்கு வந்து வச்சுருக்கோம்.
சரிங்க சார். ஓகே.
இப்போ விற்பனைக்காக இருக்கிற மாடுகள் தான் நீங்கள் பார்க்குறீங்க.
கண்டிப்பாக.
இப்போ Gujarat லேருந்து கொண்டு வந்து விற்பனை பண்ணுறது. நம்ம சொந்தமாக ஒரு 50 மாடு வந்து கிருமாடுகள் வந்து மெயின்டைன் பண்ணுறோம்.
சரிங்க சார்.
இப்போ அதுலேருந்து வர பொருட்கள் வந்து பால் வந்து நாங்கள் ஆல்ரெடி லோக்கல்லேயே வந்து 80 ரூபாய்க்கு வந்து நாங்கள் பால் வந்து விற்றுட்ருக்கோம்.
ஓகே. ம். சரிங்க சார்.
70 to 80 ரூபாய்.
ம்.
பெங்களூர் மார்க்கெட் வந்து இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 100 110 ரூபாய். அதே மாதிரி இப்போ சென்னையில் விற்கிறாங்க, கோயம்புத்தூர்ல எல்லாம் வந்து 100 ரூபாய்க்கு தாராளம் விற்றுட்டு தான் இருக்காங்க.
கண்டிப்பாக.
இதுலேருந்து நெய் வந்து பண்ணாங்க அப்படின்னா லிட்டர் வந்து 2500 ரூபான்னு பிடிச்சி 3000 வரைக்கும் விற்கிறாங்க.
ம். ஓகே. கண்டிப்பாக.
நம்ம இப்போ அரவிந்த் நம்ம டைரி ஃபார்ம்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நெய் வந்து நம்மளே ஓனாக பெலனோ மெத்தட், பெலனோ மெத்தடில் வந்து பாலில் வந்து நம்ம தயிர் எடுத்து தயிரில் வந்து நம்ம வந்து வெண்ணெய் கடைஞ்சி 2500 ரூபாய் வந்து லிட்டர் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே. சரிங்க சார். ம். ஓ!
அதே மாதிரி வந்து பஞ்சகாவியா பண்ணுறோம், ஜீவாமிர்தம் பண்ணுறோம், மீன் அமிலம் பண்ணுறோம். அதுக்கு அடுத்தது வந்து உங்களுக்கு கோமியத்தில் எல்லாமே நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம். ஸோ நம்மக்கிட்ட எப்படி லேபர்ஸ் எப்படி அவைலபிலிட்டி இருக்காங்களோ, நமக்கு ப்ராடக்ட் எந்த மாதிரி டிமாண்ட் இருக்கோ அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே. ம்.
மெயினாக இது என்னென்னா லேபர்ஸ் வந்து உங்களுக்கு கம்மியாக தேவைப்படும். இப்போ 10 HF மாடு நீங்கள் வளர்க்கணும் அப்படின்னா 2 பேர் வேணும்.
கண்டிப்பா. ஆமா.
இது 10 மாடு இருக்குது, ஒரு லேபர் இருந்தால் போதும். கம்மியாக தீனி எடுக்கும், கண்டிப்பாக நோய்கள் வந்து வராது. எந்த கிளைமேட்டிக்கல் ரொம்ப வெயிலாக இருக்குது, ரொம்ப நமக்கு வந்து டெம்பரேச்சர் பார்த்து இந்த பிஸ்னஸ் பண்ணணும்னு தேவை கிடையாது. அதனால் வந்து டென்ஷன் இல்லாமல் நம்ம பண்ணணும் அப்படின்னும் போது நாட்டு ஒரு புதுசாக ஒரு யங்ஸ்டர் கூட இப்போ ஹெச்எஃப் ஜெர்சியை விட இது வந்து உங்களுக்கு அனுபவம் இருக்கணும் அப்படின்னு தேவை கிடையாது. அட் அ டைம் ஒரு மாடுலேருந்து ஆரம்பிக்கலாம், 10 மாடுலேருந்து ஆரம்பித்தாலும் ஓரளவுக்கு மாடுகள் பற்றி தெரிஞ்சிருந்தாலே போதுமானது. அதுவும் கிர்கால தான்.
சரிங்க சார்.
அதுக்கு வந்து ஒரு 5.5 வருஷம் ஏஜ் ஆகுது.
ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3.5 வருஷம் ஆகுது. இப்போ பொதுவாக நம்மளே எங்கள் கிருமாட்டு வந்து விற்பனையும் இல்லாமல் நம்ம பண்ணை நடத்திட்டு இருக்கிறதுனால நம்ம வந்து எப்பவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 காலை வந்து எப்பவுமே இருக்கும்.
சரிங்க சார். ஆ. ஓகே. சரிங்க சார்.
ஏன்னா வந்து இப்போ நம்ம வந்து ஒரு 50 மாடு இருக்கிறதுனால கரெக்டாக வந்து நமக்கு வந்து அந்த ட்ரை பீரியட்ன்றது கண்டிப்பாக கம்மி பண்ணணும்.
ம். ஓகே.
ஸோ அந்த கரெக்டாக அந்த கன்று போட்டு 3வது மாதத்துக்கு வந்து கண்டிப்பாக நம்ம வந்து நம்மக்கிட்ட இருக்கிற காளையை வச்சு நம்ம இனச்சேர்க்கை பண்ணுறதுனால அந்த செனை பிடிக்காம போகிற ப்ராப்ளம் வந்து கண்டிப்பாக எங்களுக்கு வராது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதே மாதிரி வந்து நம்மக்கிட்ட வாங்கிட்டு போகிறவங்களுக்கும் நம்ம அதை தான் சொல்கிறோம், கண்டிப்பாக காலை நீங்கள் வாங்கிட்டு போங்க, அப்போ தான் சக்ஸஸ்ஃபுல்லாக டைரி ஃபார்ம் ரன் பண்ண முடியும்னு சொல்லிட்டு.
Okay sir.
இப்போ இங்கே வந்து ஒரு 200 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் யாராச்சும் கிர் மாடுகள் வச்சுருந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து மாடுகள் கொண்டு வந்து இங்கே ஒரு நாள் விட்டு மேட்டிங் பண்ணி கொண்டு போகிறாங்க.
ம். ஓகே. ஆ. கண்டிப்பா.
அதுக்கு நாங்கள் எந்த ஒரு சார்ஜஸும் வாங்குறது கிடையாது.
ஓகே.
ஏன்னா இப்போயே நாங்கள் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக மெயின்டெனன்ஸும் கிடையாது. மற்ற மாடுகள் வந்து என்ன சாப்பிட்டு மீதி இருக்கோ அந்த உங்களுக்கு சாப்பாட்டில் வந்து உங்களுக்கு இந்த காளைகள்ன்றது வளர்ந்துரும். இதுக்கு ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் ஃபீடோ இல்லை ஃபுட்டோ அன்றது தேவை கிடையாது.
ஓகே.
பட் 100% வந்து நம்ம டைரி ஃபார்ம் நாட்டு மாட்டு பண்ணை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகணும் அப்படின்னா 100% வந்து காளையோட இம்பார்ட்டன்ஸ் வந்து கண்டிப்பாக தேவை. சார் பாருங்க, இது நம்ம ஆல்ரெடி வந்து எருமைகள் வந்து நம்ம பண்ணுறோம். ஏன்னா இப்போ நம்ம வடநாட்டிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கிருமாடுகள் கொண்டு வரதுனால நிறைய நண்பர்கள் வந்து எங்களுக்கு எருமை வேணும்.
சரிங்க சார். ஆ.
ஏன்னா இப்போ தமிழ்நாட்டில் வந்து உங்களுக்கே தெரியும் தமிழ் எருமைகளோட விலை எல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது.
ஓகே. கண்டிப்பா.
அதனால வந்து இப்போ முர்ரா, ஜாஃப்ராபாதி, இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீலி ரவின்னு சொல்லிட்டு ப்ரீடு, இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தலையீத்துக்கே வந்து ஒரு 15 லிட்டரு கறக்கிற அந்த வெரைட்டிகள் தான்.
ஆ. ஆ. ஓகே. சரிங்க சார்.
அந்த மாதிரி வந்து இப்போ நம்ம கிருமாடுகள் வந்து பண்ணுறதுனால, ஏன்னா ரெகுலராக நம்ம வடநாட்டிலேருந்து போய் எல்லா மாடுகள் கொண்டு வர்றதுனாலையும் நிறைய பேர் வந்து எங்களுக்கு எருமை வேணும், எருமை கண்ணுக்குட்டி வேணும் அப்படின்றவங்க வந்து நம்ம ரெகுலராக ஸ்டாக் வச்சுக்கிறது கிடையாது. இந்த சேனல் மூலிமா யார் வந்து பார்த்துட்டு இருந்தாலும் அவங்களுக்கு எருமைகள் வேணும் அப்படின்னா ஆர்டர் பேசிஸில் வேணால் பண்ணலாம்.
ம். சரிங்க சார்.
ஏன்னா இப்போ நல்ல குவாலிட்டியான எருமை கெடேரிகள் ஆகட்டும், முர்ரா எருமை, ஜாஃப்ராபாத் எருமை வந்து நேரடியாக அவங்க நம்ம பண்ணைக்கு வந்து தகவல் தெரிஞ்சு அமௌண்ட் அட்வான்ஸ் பண்ணாங்க அப்படின்னாலும் நம்ம தரவச்சு கொடுக்குறோம். அதே மாதிரி ஒரு லாட்டாக ஒரு 8 எருமை வேணும், 10 எருமை வேணும், நாங்களும் நார்த் இந்தியா வரோம் அப்படின்னாலும் அவங்களும் கூட்டிகிட்டு போய் நம்ம எடுத்து கொடுக்கலாம். அதுக்கு என்ன சார்ஜஸ் இருக்கோ அது நம்ம பே பண்ணாங்க அப்படின்னா அங்கே நேரடியாக போயிட்டு பால் செக் பண்ணாலும் சரி, செனை எருமைகளாக இருந்தாலும் சரி நம்ம வந்து கொண்டு வரோம்.
சரி.
அவங்க கொண்டு வரதுக்கு உண்டான டிரான்ஸ்போர்ட்டேஷன், டாக்குமெண்டேஷன் எல்லாமே நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம். இப்போ பொதுவாக என்ன அப்படின்னா நம்ம வந்து கிருமாடுகள் பண்ணுறதுனால நிறைய பேர் வந்து எங்களுக்கு வந்து ஷாய்வால் வேணும், காங்க்ரேஜ் வேணும், ராட்டி வேணும், இல்லை எருமைகள் வேணும் அப்படின்னு கேட்கும்போது எல்லா மாடுகளுமே எல்லா பண்ணையிலுமே வந்து ஸ்டாக் வச்சுக்க முடியாது. அதனால வந்து நம்ம கிருமாடுகள் நாங்கள் ரெகுலராக பண்ணுறோம். அது எப்போ தேவை இருந்தாலும் நேரடியாக வந்து செக் பண்ணி எடுத்துக்கலாம். மற்ற இனங்கள் வேணும் அப்படின்னாலும் அவங்க வந்து ஆர்டர் மூலியமாக நமக்கு சொன்னாங்க அப்படின்னா தர வச்சு கண்டிப்பாக வந்து ஒரு வாரம் 10 நாளில் வந்து அவங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி நம்மளால் கொடுக்க முடியும்.
சரிங்க சார்.
இப்போ கிருமாடுகள் பற்றி அனைத்துமே உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் ஆல்ரெடி நான் பண்ணியிருக்கேன். மேற்கொண்டு உங்களுக்கு எது வந்து டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து நம்பர் இருக்கும், கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்கள். ஃபஸ்ட்டு வந்து நம்ம அவங்க வந்து மாடு வந்து வாங்குறது லேட்டாக இருந்தாலுமே இந்த மாடு பற்றி நம்ம வந்து சேனலில் வந்து பார்க்குறத விட நேரடியாக வந்து ஒரு நாள் இங்கே தங்கி பயிற்சிகள் எடுத்துக்கிட்டு அதை பற்றி வந்து அவங்க வந்து ஷெட் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகட்டும், அக்ரிகல்ச்சர் ஆகட்டும், மற்றபடி அவங்க மாடுகள் பற்றி வந்து கம்ப்ளீட்டாக முழுசாக வந்து இங்கே நேரடியாக வந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து எல்லாமே வந்து தெரிஞ்சுக்கலாம்.
Sir okay sir, இவ்வளோ நேரம் உங்கள் மாடுகளை பற்றி நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணீங்க சார்.
Thank you sir.
அதே மாதிரி உங்களுக்கு நம்ம சாய் குரு மகாராஜா நேயர்கள் வந்து உங்களுக்கு கால் பண்ணுவாங்க, மாடுகள் வேணும், ஏதாவது டவுட் இருந்தாலுமே நீங்கள் கிளியராக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுங்க சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
ஏன்னா நிறைய பண்ணைகளில் பார்த்தீங்கன்னா ஃபோன் கால் அட்டன் பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு ஒரு ரீசன் கம்ப்ளைண்ட் வருது சார்.
கண்டிப்பாக
அதனால் நீங்கள் ஃபோன் கால் அட்டன் பண்ணிவிட்டு நீங்கள் பக்காவாக ரெஸ்பான்ஸ் பண்ணிக்கோங்க சார்.
கண்டிப்பாக. ஆல்ரெடி வந்து நான் 2 நம்பர் ஆல்ரெடி கொடுக்குறோம். அந்த 2 நம்பரில் வந்து எந்த நம்பருக்கு வேணாலும் நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள்.
சரிங்க சார். ஓகே.
நீங்கள் தொடர்பு கொள்ள இல்லைன்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம Gujarat தில் வந்து 15 நாள் கூட Gujarat போகிறதுனால மேபி அங்கே நெட்வொர்க் இஷ்யூ இருந்தால் உங்களுக்கு வந்து ஃபோனுகள் வந்து ரீச் ஆகாது.
சரிங்க sir.
அந்த சமயத்தில் இன்றைக்கி எல்லாருமே வாட்ஸ்அப் பண்ணுறது கண்டிப்பாக இருக்குது. அதனால் நம்பர் சேவ் பண்ணிவிட்டு உங்களுக்கு உண்டான டவுட்ஸ் என்ன இருக்குன்னு நீங்கள் வாய்ஸ் மெசேஜ் வந்து பண்ணுற மாதிரி இருந்தது அப்படின்னா, நீங்கள் நேரடியாக வரீங்களா இல்லை ட்ரைனிங் வரீங்களா, மாடுகள் வாங்கணுமா, இன்கேஸ் ஃபோன் எடுக்கலை அப்படின்னா கண்டிப்பாக வாய்ஸ் மெசேஜ் வந்து வாட்ஸ்அப்பில் பண்ணுங்கள். கண்டிப்பாக 100% வந்து உங்களுக்கு ரிப்ளை வரும்.
Okay sir, thank you sir.
Thank you sir. நன்றி.
Thank you. நண்பர்களே, நம்ம கிர்மாடுகளை பற்றி நம்ம தெளிவான விளக்கம் நம்ம கொடுத்துருக்கோங்க. இதே மாதிரி உங்களுக்கு நீங்கள் கிர்மாடுகள் வேணும், சினை மாடுகள் வேணும், இல்லை கண்ணு மாடுகள் வேணும் அப்படின்னீங்கன்னா நம்ம அரவிந்த் கோசாலை பார்த்தீங்கன்னா ஒசூர்லேருந்து கெலமங்கலம் போகிற வழியில் இருக்குங்க. இங்கே வந்தீங்கன்னா நிறைய மாடுகள் விற்பனைக்காக வச்சுருக்காங்க. உங்களுக்கு தேவைங்கிற மாடு கண்ணு மாடாக இருக்கட்டும், சினை மாடுகளாக இருக்கட்டும், கிடேரிகளாக இருக்கட்டும், நீங்கள் தாராளமாக எடுத்துகிட்டு போகலாங்க. அதே மாதிரி அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கிடேரிகள் வேணும் இல்லை கண்ணு மாடு வேணும்னா நீங்கள் இங்கே வந்து கறந்து பார்த்தே எடுத்துகிட்டு போகலாம். அதனால் மாடுகளை எடுக்கிறப்ப கவனமாக செக் பண்ணி எடுத்துகிட்டு போங்க. இது வரைக்கும் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.